சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் என் பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம் பெருமக்கள், அனைத்து அம்பியாக்கள், அவுலியாக்கள், அனைத்து முஸ்லிம்கள், முக்மின்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக துவா செய்தவனாக என்னுடைய சிற்றுரை துவக்கம் செய்கிறேன். வலிமார்களை புகழக்கூடிய, கொண்டாடக்கூடிய கௌசனா அஷேக் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குதசல்லாஹு அசீஸ் அவர்களையும், வலிமார்கள் வலிமார்களின் தலைவர்களான அவர்களையும், அனைத்து வலிமார்களையும் போற்றவும் புகழவும் அவர்களை நேசிக்கவும் செய்யக்கூடிய சிறந்த கூட்டத்தில் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கினார். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா தனது திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே வலிமார்களை பற்றி சொல்கின்ற பொழுது, வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉம் வலாகின் லா தஷ்உரூன். அல்லாஹ்வுடைய பாதையில் போரில் ஷஹீதானவர்களை, கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்தவர்கள், மரணித்தவர்கள் என்று சொல்ல வேண்டாம். பல் அஹ்யாவும், மாறாக அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். வலாகில்லா தஷ்உரூன் என்ற போதிலும் நீங்கள் அதை விளங்க மாட்டீர்கள், புரிய மாட்டீர்கள் என்று சுஹதாக்களை பற்றி கூறி காட்டுகிறார். வலா தகூலு, இறந்தவர்கள் என்று சொல்ல வேண்டாம் என்று. மற்றொரு வசனத்திலே வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு ஷஹீதானவர்களை, இறந்தவர்களை, மௌத்தானவர்களை நீங்கள் இறந்து விட்டவர்கள், மரணித்தவர்கள், உயிரற்றவர்கள் என்று நினைக்கவும் வேண்டாம். முந்தைய வசனத்தில் சொல்லாதீங்கன்னு சொன்னான். அவர்களை அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்ட ஷஹீதானவர்களை இறந்தவர்கள் என்று சொல்ல வேண்டாம்னு சொன்ன ரப்புல் இஸ்ஸத் அடுத்த வசனத்துல மற்றொரு இடத்துல நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு ஷஹீதானவர்களை மரணித்தவர்கள், இறந்தவர்கள், மற்றவர்கள் எப்படி உயிர் நீக்கம் செய்து உயிரற்றவர்களாக ஆகிவிடுகிறார்களோ, மூத்துக்கு பிறகு மரணித்தவர்களாக ஆகிவிடுகிறார்களோ, அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதானவர்களை மரணித்தவர்கள் என்று நினைக்கவும் வேண்டாம். வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். மாறாக அவர்கள் அவர்களுடைய ரப்பிடத்திலே ஹயாத்தாக இருக்கிறார்கள். யுர்ஸகூன், அவர்களுக்கு ரிஸ்கும் கொடுக்கப்படுகிறது என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறார். ஷஹீதுகளுடைய அந்தஸ்து, மர்த்தபா, தர்ஜாவை அல்லாஹ் தஆலா இந்த அளவுக்கு உயர்த்தி அதை திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே ஆயத்தாக வசனமாகவே ஆக்கியிருக்கிறான். ஒரு காலம் இது குர்ஆனுடைய ஆயத்தாக இல்லை என்றால் மறுப்பவர்கள் மறுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது எப்படிங்க கொல்லப்பட்டு நம்முடைய கண்ணுக்கு முன்பாக அவர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள், உயிரற்ற உடலோடு நமக்கு கண்ணுக்கு முன்பாக காட்சி அளிக்கின்ற பொழுது அவர்கள் மரணித்தவர்கள் இல்லை என்று நீங்க எப்படி சொல்றீங்க? அப்படி நினைக்கவும் வேண்டாம் என்று நீங்க எப்படி சொல்றீங்க என்று மறுப்பவர்கள் மறுத்திருக்க கூடும். அல்லாஹ் தஆலா அதை திரும்ப குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனமாக ஆயத்தாகவே ஆக்கிவிட்டான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிக்கிறாங்க ஒரு ரிவாயத்துல, இந்த ஆயத்துடைய சபபு நுசூல்ல இது பத்ரு போர்ல ஷஹீதான ஷுஹதாக்களுடைய விஷயத்தில் இறங்கிய வசனம். அதிலே பதினான்கு சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க. அதிலே ஆறு சஹாபாக்கள் முஹாஜிர்கள், எட்டு சஹாபாக்கள் அன்சாரிகள் என்பதாக சபபு நுசூல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய இந்த விஷயம் தப்சீர் கபீர் போன்ற தப்சீர் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சஹாபாக்கள் விஷயத்துல, குறிப்பாக பத்ரு சஹாபாக்கள் விஷயத்துல இறங்கிய வசனமாக இருந்தாலும் கூட ஆயத்து ஆமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையில் வாளேந்தி போரிட்டு ஷஹீதானவர்களை அல்லாஹு தாலா இறந்தவர்கள் மரணித்தவர்கள் என்று சொல்லவும் வேண்டாம், நினைக்கவும் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறார். இப்போ நம்முடைய இமாம் பெருமக்கள், சூஃபியாக்கள், வலிமாக்கள் சொல்றாங்க, அது ஷஹ-, ஷுஹதாக்களுக்கு மட்டுமல்ல, அத்தகைய சிறப்புகள் நிறைய வலிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஷஹீதுடைய அந்தஸ்து, நபிமார்களுடைய அந்தஸ்துக்கு அடுத்து சித்திக்குடைய சித்திகீன்களுடைய அந்தஸ்து, அதற்கு அடுத்து ஷுஹதாக்களுடைய அந்தஸ்து. ஷுஹதாக்கள்ல எல்லா ஷுஹதாக்களையும் இது எடுத்துக்கொண்டாலும் கூட சித்திக்மார்களுடைய சித்திகினுடைய அந்தஸ்து அதை விடவும் உயர்ந்தது, நபிமார்களுடைய அந்தஸ்து அதை விடவும் உயர்ந்தது. அல்லாஹ் தஆலா நிறைய வலிமார்களுக்கு அத்தகைய பேர் ஆற்றலை கொடுத்திருக்கிறான் என்று சூஃபியாக்கள் சொல்றாங்க. அவர்கள் கபரிலே உயிரோடு உடலோடு இருக்கிறார்கள். சில வலிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா இத்தகைய ஆற்றலையும் கொடுத்து விடுவான். கராமத்தன், அவர்கள் வெளியே கபரை விட்டு வெளியே வந்து கபரை விட்டு வெளியே வந்து அவர்கள் நாடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பேர் ஆற்றலையும் கூட அல்லாஹ் தஆலா சில வலிமார்களுக்கு கொடுத்து விடுவான்னு சொல்றாங்க.
கராமத்தன் அவர்கள் வெளியே வருகின்ற பொழுது அவர்களுடைய அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் தக்க வண்ணம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வேறொரு உடலை கொடுப்பான். வேறொரு உடலை, வேறொரு தோற்றத்தை, ஒரு நூறாணி ஜிஸ்மை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுப்பான். அதன் மூலமாக அவர்கள் நாடியவர்களுக்கு உதவியும் செய்வார்கள். இத்தகைய சம்பவங்கள் வரலாற்று கிதாபுகளில் நிறைய கொட்டி கிடக்கிறது. நிறைய வலிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த பேராற்றலை கொடுத்திருக்கிறார். வந்து உதவி செஞ்ச சம்பவங்கள் தனியாக கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா வலிமார்களுக்கு பேர் ஆற்றலை கொடுக்கிறார். மற்ற சாதாரண முஃமின்கள் கபரிலே அவர்களும் கூட ஜீவிதத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்தஸ்துக்கும் மர்த்தபாவிற்கும் தரஜாவிற்கும் தக்க வண்ணம் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஆகிரத்துடைய ஜீவிதத்தை கொடுத்திருக்கிறார். மண்ணோடு மண்ணாக ஒன்றும் இல்லாமல் எவரும் அழிந்து விடுவதில்லை. காஃபிர் கூட அப்படி ஒரு மூத்து வரதில்லை. அவனும் அசாப்ல, கபர்ல அசாப்ல இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னமல் கபரு ரௌலத்தும் மின் ரியாலில் ஜன்னா அவ் ஹஃப்ரத்தும் மின் ஹஃப்ரின் நார். கபராகிறது ஒன்று சோன பூஞ்சோலைகளிலே ஒரு பூஞ்சோலையாக இருக்கும், அல்லது நரக படுகுழியிலே ஒரு படுகுழியாக இருக்கும். முஃமினான சாலிஹான மனிதர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்கு கபராகிறது சோன பூஞ்சோலையாக இருக்கும். ஹயாத்தாக இருப்பவர்கள் செய்யக்கூடிய சா சவாபுடைய நன்மைகள் அவர்களுக்கு அவருடைய கபர்களுக்கு சென்று அடையும் என்பதுதான் அஹ்லு சுன்னத் ஜமாத்துடைய அகீதாவாக கொள்கையாக இருக்கிறது. அது பாவியான முஃமினாக இருந்தாலும் சரி, கபருடைய வேதனையில் உள்ள கபருடைய வேதனை சுகிக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய அத்தகைய பாவியான முஃமினாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் நன்மைகள் சென்று அடையும் என்பதாக நம்முடைய அகீதா, நம்முடைய ஈமானாகவும் இருக்கிறது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ரிவாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபருக்கு சென்றால், கபர்ஸ்தானுக்கு சென்றால், எந்த கபருக்கு சென்றாலும் சரி, தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். கான உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு இதா வகஃப அலா கப்ரின் யப்கி ஹத்தா யபுல்ல லிஹயத்தஹு. அவருடைய தாடி நனையும் வரை அழுவாங்க. அவர்களும் கேட்கப்பட்டது, தத்குருல் ஜன்னத வன்னார, நீங்கள் சொர்க்கத்தை நினைவு கூறுகிறீர்கள், நரகத்தை நினைவு கூறுகிறீர்கள், சொர்க்கத்தை பற்றி பேசுறீங்க, நரகத்தை பற்றி பேசுறீங்க, வலா தபுக்கி, அப்பெல்லாம் அழுவாத தாங்கள் தபுக்கி மின் ஹாதா, ஒரு மையத்தை பார்த்தால் அல்லது கபரை பார்த்தால் இப்படி தேம்பி தேம்பி அழுவதற்குண்டான காரணம் என்ன என்று கேட்கப்பட்ட பொழுது சொன்னாங்க, கால இன்ன ரசூலுல்லாஹி ஸல்ல இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல் கபர அவ்வலு மனாசில் ஆஹிரா, கபராகிறது ஆகிரத்துடைய வாசஸ்தலங்களிலே முதல் வாசஸ்தலமாக இருக்கிறது. பைன் நஜா மின்ஹு, ஒருவர் அதிலே வெற்றி பெற்றுவிட்டால் ஹமா பாதஹு ஐசரு மின்ஹு, அதற்கு பிறகு உண்டான வாழ்க்கை அவருக்கு மிக லேசாக, இலகுவாக, சுபிட்சமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக ஆகிவிடும். வைன்லம் என்ஜ மின்ஹு, அதில் அவர் வெற்றி பெறாவிட்டால் ஹமா பாதஹு அஷத்து மின்ஹு, அதற்கு பிறகு உண்டான வாழ்க்கை மிகுந்த கஷ்டமுடையதாக, சிரமத்துக்குரியதாக, துன்பத்துக்குரியதாக ஆகிவிடும் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அச்சத்தில் ஆளக்கூடிய அந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? நான்கு பெரும் ஹலீஃபாக்கள் ஒரு ஹலீஃபா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புக்குரிய மருகர், மருமகனார், தின்னூரை என்று போற்றப்படுவதற்குரிய நபியுடைய இரண்டு மகளை மகள்களை திருமணம் செய்த அத்தகைய மிகப்பெரிய சோபனம் சொல்லப்பட்டவர்கள், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட இவ்வளவு உயர்ந்த அஷரத்துல் முபஷரால கட்டுப்பட்ட அத்தகைய சிறப்புக்கும் மேன்மைக்கும் உரிய நான்கு பெரும் ஹலீஃபாக்கள் ஒரு ஹலீஃபாவான சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்திலே, அல்லாஹ்வுடைய பயத்திலே அழுதிருக்கிறார்கள். கபரை பார்க்கின்ற பொழுது, கபர்ஸ்தானை பார்க்கின்ற பொழுது, நாம் பெரும் பாவியாக இருந்து கொண்டு செய்வதெல்லாம் பாவம், பாவத்துக்கு மேல் பாவம் செய்கிறோம், ஆனால் நமக்கு அச்சம் வரவில்லை, அல்லாஹ்வுடைய பயம் வரவில்லை. அத்தகைய கபரஸ்தான் போன்ற அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆகிரத்துடைய முதல் வாசத்தலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட கபரஸ்தானில் கூட உலக விஷயங்களில் பேசவும், கேளிக்கை கிண்டல்களில் ஈடுபடவும், மற்ற சம்மந்தமில்லாத பேச்சுகளிலே, வீணான பேச்சுகளிலே ஈடுபடுவதையும் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். குறிப்பாக இத்தகைய விஷயங்கள், மௌத்து, கபரு, கபரஸ்தான் போன்றவைகள் ஆகிரத்தினுடைய நுழைவாயிலாக இருக்கிறது. ஆகிரத்துடைய நுழைவாயிலாக இருக்கிறது. அத்தகைய இடங்களை கடந்து செல்கின்ற பொழுது, அத்தகைய இடங்களுக்கு நாம் செல்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம் நிச்சயம் அவசியம் வர வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், இன்ன அக்கரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும், உங்களில் சிறந்தவர் உங்களில் அதிகம் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறார். அத்தகைய அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும். சஹாபாக்களுக்கு அத்தகைய ஒரு வாழ்க்கை முறையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஊட்டக்கூடிய விஷயங்களை தான் போதித்தார்கள். சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டு விட்ட அவர்கள் இந்த அளவிற்கு அல்லாஹுவை அஞ்சி நடுங்கியிருக்கிறார்கள். பற்பல முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கத்தின் பொழுது சஹாபாக்கள் தேம்பி தேம்பி தாரை தாரையாக கண்ணீர் வடித்த சம்பவங்கள் ரிவாயத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அழக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக நிறைய சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. சையதுனா சித்திக் அபூபக்கர் நாயகம் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தில் ஆக அதிகம் அழக்கூடியவர்களாக இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா, தொழுகைக்காக அவர்கள் தக்பீர் கட்டிடுவார்களே ஆனால் தன்னுடைய சுய கட்டுப்பாட்டை இழந்துருவாங்க. அந்த அளவுக்கு தேம்பி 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 அழக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் அவர்கள். தொழுகைகள் ஃபர்லான ஐங்கா தொழுகைகள் கடமையாக்கப்படுவதற்கு முன்பாகவே தொழக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தாங்க. தொழுகையிலே தேம்பி அழக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அப்படி தொழுகையில் அழக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் நான்கு உயர் ஹலீஃபாக்கள், அஷரத்துல் முபஷரா என்று சொல்லக்கூடிய பத்து சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல வகுல்லம் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா, சஹாபாக்கள் அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா நல்லதை கொண்டு நன்மாராயத்தை கொண்டு சோனத்தை கொண்டு நற்செய்தி சொல்லிவிட்டான். வகுல்லம் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா, அனைவருக்கும் சோனத்தை கொண்டு வாக்களித்திருக்கிறான் என்ற சோபனம் சொல்லப்பட்டு விட்ட பிறகும் கூட சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அந்த அளவிற்கு நடுங்கி பயந்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் உண்மையில் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். சொல்லுவாங்க, மூன்று கண்கள் அல்லாஹ் தாலா நரகத்தை தீண்ட வைக்க மாட்டான். மூன்று கண்கள் நரகத்துக்கு போகாது. மூன்று கண்கள் நரகத்தை சுவாசிக்காது. நரகத்திற்கு நுழைவதை விட்டும் அல்லாஹ் தாலா ஹராமாக ஆக்கியிருக்கிறான் மூன்று விதமான கண்கள். அதில் ஒன்று ஐனுன், அல்லாஹ்வுடைய ஹராமானவர்களை விட்டு பாதுகாத்து கொண்ட பேணி கொண்ட கண்கள். அன் மஹாரிமில்லாஹி தாலா, ஐனுன் மனாத் அன் மஹாரிமி தலா மஹாரிமில்லாஹி தாலா அவ கமா அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில கண்களை அல்லாஹ் தாலா நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பான். அதில் ஒன்று ஹராமானவைகளை பேணி கொண்ட கண்கள், ஹராமான விஷயங்களை பார்க்காமல் பாதுகாத்து கொண்ட கண்கள். ரெண்டாவது சொல்லுவாங்க, சில கண்களில் மூன்று கண்களில் ஒன்று ஹராமானவைகளை விட்டு பேணி கொண்ட பாதுகாத்த கண்கள். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அழுது ஒரு ஈனுடைய தலை அளவுக்கு கண்ணீர் வெளிப்பட்ட கண்கள். அத்தகைய கண்களையும் அல்லாஹு தாலா நரக நெருப்பு தீண்டுவதை விட்டு பாதுகாக்கிறான். அதே போன்று அல்லாஹுடைய பாதையில் கண் விழித்த கண்கள்.
அல்லாஹ்வுடைய பாதையில் போர் போன்ற காரணங்களில் இரவில் முஸ்லிம்களை முஃமின்களை பாதுகாக்க வேண்டி கண் விழித்த கண்களை விட்டும் அல்லாஹு தாலா நரகத்தை விட்டும் அவர்களை பாதுகாக்கிறான். இந்த மூன்று விதமான கண்கள். அதிலே ஒன்று அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அழக்கூடிய கண்கள். அத்தகைய அழக்கூடிய கண்களை பெற்றவர்கள் உண்மையில் பாக்கியசாலிகள். சொல்லுவாங்க சூஃபியாக்கள், உள்ளம் இருந்து விட்டால், உள்ளம் இறந்து விட்டால், உள்ளம் கருத்து விட்டால், உள்ளம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை விட்டு தூரப்பட்டு விட்டால் கண்களிலிருந்து கண்ணீர் வராது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எப்பொழுது உள்ளத்தில் உள்ள கருப்புகள் கசடுகள் நீங்குகின்றதோ, உள்ளம் தூய்மைப்படுகின்றதோ, உள்ளம் ஒளி வீசுகின்றதோ, உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் ஏற்படுகிறதோ, அப்பொழுதுதான் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிக்கும் என்று சொல்லுவாங்க சூஃபியாக்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய கண்களை அத்தகைய நரக விடுதலை பெற்ற கண்களாக ஆக்கி அருள்வானாக. வாழுங்காலம் எல்லாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துடன் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது ஈமானோடு கலிமாவோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணார கண்டு மரணிக்கின்ற பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக.